Hi everybody, superstar Rajinikanth அவர்கள் சிக்கிடு வைப்பு பாடலில் காரில் மேலே நின்று கொண்டு மாஸ் காட்டியிருக்கார் நடனத்தில் அப்படின்னு வெளியான அப்டேட்டால் ரசிகர்கள் கொண்டாட்டம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. என்னப்பா இது சிக்கிடு வைப்பு சாங்ல தலைவரை காட்டவே இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க ட்ரிக்ஸ் நம்ம சன் பிக்சர். ஏன்னா பாடல்ல முழுவதும் தலைவருடைய நடனத்தை காட்டிட்டாக்கா அதுக்கப்புறம் அந்த பாட்டுக்கு சுவாரஸ்யம் இருக்காது. அதை தியேட்டர்ல பார்த்து கொண்டாடுங்க. ஏன்னா சன் பிக்சர் அதிகமா அவங்க வைப்பு ஏத்தல, அவங்க வைப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதிக வைப்பு கொடுத்து என்ன புண்ணியம்? அதாவது படம் நல்லா இருந்தா மக்கள் கொண்டாட போறாங்க, அவ்வளவுதானே. வெளியாகி அனைத்து தர மக்களையும் கவர்ந்து இழுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ரசிகர் மட்டும் இல்ல, திரை விரும்பிகளும் எல்லா நடிகருடைய ரசிகர்களும் இத ரொம்பவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த படத்துல ஸ்பெஷல், இந்த பாட்டுல ஸ்பெஷல் சொன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த டான்ஸ், அவருடைய ஸ்டைலான டான்ஸ் அவருக்காகவே உருவாக்கப்பட்டதாவே இருக்கும். ஏன்னா நீங்க எப்படி அவர் எடுத்தாலும் அவருக்கு அது ஃபிட் ஆயிடும். அவ்வளோ அற்புதமான மனிதர். இப்போ அனிருத்தவுடைய இசையில டிஆர் உடைய அந்த பாடல்கள்ல டிஆர் தான் பாடியிருக்காரு. அறிவு அந்த பாடல் வரிகளை எழுதியிருக்காரு. அற்புதமா வந்திருக்கு அந்த பாடல். நான் கேட்டுட்டேன். கேட்க கேட்க திகட்டாத தேனமுதா தான் இருக்கு. நீங்களும் போய் கேளுங்க. எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்கல. அவ்வளோ அற்புதமான வரிகளை போட்டு இசையில தாறுமாறா தும்சம் பண்ணியிருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நடனம் சொல்ல தேவையில்ல. டிஆர் உடைய வாய்ஸ் அற்புதமா தலைவருக்கு மேட்ச் ஆயிருக்கு. அனிருத் அவருடைய மிரட்டலான இசை போய் பங்கம் பண்ணியிருக்காரு. எத்தனை தடவை பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். வரிகளும் பார்த்தீங்கன்னா அறிவு அழகா வரிகளை போட்டிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி, எனக்கு இல்ல பாசு அப்படின்னு அந்த வரி அருமையா இருக்கு இல்லையா? என்னை எவனும் மிஞ்ச முடியாது, நான் தான்டா கிங்கு அப்படின்னு சும்மா தெருக்கி விட்டுருக்காரு. உண்மையிலுமே அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். லோகேஷ் அவர்கள்ட்ட பிடிச்சது என்னன்னா, அவர் எதையும் காப்பி அடிக்க மாட்டார். அவர் மனசுல விட்டது அவர்கிட்ட கதை நல்ல கதை இருக்க, நல்ல கதையை அவரு ரசிகர்களுக்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்ல, கைதி, மாநகரம், விக்ரம் போன்ற படங்கள்லாம் வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. ஏன் விஜய் வச்சு எடுத்தா மட்டும் படங்கள் ஓடலை அப்படின்னா, விஜய் அவர்கள் அந்த கதையில ரொம்பவும் டிஸ்டர்ப் ஆயிடுவார். ஏன்னா இப்ப திரிஷா கூட ரொமான்ஸ் சீன் வை அப்படின்னா லோகேஷுக்கு கதையை தான் வைப்பாரு, ரொமான்ஸ் சீன் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்பாரு. இந்த மாதிரி டார்ச்சர்லாம் கொடுத்தா எப்படியா படம் எடுக்க முடியும்? அவரை ஃப்ரீயா விடுங்க, அவர் நினைச்சதை எடுக்கட்டும். பாருங்க, கூலி அவர் நினைச்சதை எடுத்திருக்காரு. அவர் சொன்னாரு, நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாகவே ஸ்பெஷலா இந்த கதையை ரெடி பண்ணியிருக்கேன், நான் ஸ்பெஷலா காட்ட போறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரியே அற்புதமா செதுக்கி வச்சிருக்காரு அப்படின்னு படம் பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க. சரி, பாடலை பத்தி பார்க்கலாம். இந்த செக்குடு வைப்பு பாடல்ல பாத்தீங்கன்னா superstar rajinikanth அவர்கள் கார் மேல நின்று கொண்டு ஆடும் அந்த காட்சி அற்புதமா வந்திருக்கு அப்படின்னு படத்தை பார்த்து முடிச்சவங்க சொல்லியிருக்காங்க. இது எப்படியோ superstar rajinikanth டான்ஸ்ல அதிரடி காட்டிடுவாரு. அவரு எழுபது எழுபத்தி அஞ்சு வயசு ஒரு மனிதர் இப்படியெல்லாம் ஆட முடியுமா அப்படின்னு எல்லாரையும் வியந்து பார்க்க வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முழு ஆட்டத்தை ஏன் போடல அப்படின்னா அதை பார்த்துட்டா சுவாரஸ்யம் போயிடும். அதனால சன் பிக்சர் எல்லாமே சர்ப்ரைஸா வச்சிருக்காங்க. கண்டிப்பா அது திரையில பார்த்து கொண்டாடுவோம். இப்போ தலைவரை அதிகமா காட்டலையே இந்த சிக்குடு வைப்புல அப்படின்னாக்கா நீங்க திரையில பார்த்து கொண்டாடுங்க, வெயிட் பண்ணுங்க, ஏன் அவசரப்படுறீங்க? தலைவர் கண்டிப்பா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. நல்ல தேட்டரியா போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே நண்பர்களே,
தெருக்கி விட்டுருக்காராம் சிக்குடு வைப்பு பாட்டுல. நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? மரணமாஸ் அப்டேட் இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.